ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வெறும் ரெண்டே பொருளில் தேங்காய் சர்க்கரை மட்டும் இருந்தால் போதும். நல்ல சாஃப்டாக சூப்பராக கடையில் வாங்குகிற மாதிரி ஒரு தேங்காய் பர்ஃபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே மாதிரி இதுக்கு பாகுபதம் எதுவும் எடுக்க தேவையில்லை. ரொம்ப எளிமையாக இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு இன்றைக்கி நான் வந்து ஒரு முழு தேங்காய் எடுத்து அதில் அந்த மேலே இருக்க கொஞ்சம் ஹார்டான தோல் இருக்கும் இல்லையா, அதை சீவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக துருவி கூட எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் தேங்காய் இதுக்கு சூஸ் பண்ணும்போது ரொம்ப முத்தின காயாகவும் இல்லாமல் இளம் காயாகவும் இல்லாமல் நடுத்தரமான ஒரு காய் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை சின்ன மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது அரைக்கும்போது. பல்ஸில் ஒரு மூணு பல்ஸ் கொடுத்து நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பூ போல் துருவன மாதிரி கிடச்சிரும். இப்போ எல்லா தேங்காயும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு கப்பில் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு தேங்காய் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இதை அளக்கும் போது ரொம்ப அழுத்தி அளக்க வேண்டாம், நார்மலாக அளந்து எடுத்தால் போதும். இப்போது இந்த தேங்காய் அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம தேங்காய் அளந்த அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் தேங்காய்க்கு ஒன்றரை கப் சர்க்கரை வந்து இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு மீடியமான தீயிலேயே வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். இதுக்கு நம்ம பாகுபதம் எடுக்கலை, சர்க்கரை மட்டும் நல்லா கரைஞ்சா போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை சேர்த்துக்கலாம். இந்த தேங்காய் பர்ஃபிக்கு நம்ம தேங்காயை வறுக்க தேவையில்லை, ஏன்னா நம்ம இன்றைக்கி சாஃப்டான ஒரு தேங்காய் பர்ஃபி செய்கிறோம். அதனால் நம்ம தேங்காயை வறுக்காமல் அப்படியே சேர்த்துக்கலாம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு தேங்காய் பர்ஃபி வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதில் தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த தேங்காய் ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் அதே மாதிரி அந்த தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ இதை நம்ம தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயிலேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா இது வந்து கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரணும். இப்போ இதை கலந்து விடும்போதே இது கூட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அந்த ஸ்வீட்னஸை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒரு சிட்டிகை உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம்.
மற்றபடி இதுக்கு வெறும் தேங்காய் சர்க்கரை இருந்தாலே போதும், நம்ம இந்த பர்ஃபியை செஞ்சிடலாம். இப்போ இதை நல்லா நம்ம மீடியம் தீயிலே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் முன்னாடி இருந்ததுக்கு நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வரணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த தேங்காய் பர்ஃபியோட ஷேப் கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சரியாக பத்து நிமிஷம் மிதமான தீயிலே வச்சு கலந்து எடுத்திருக்கோம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு பதம் முத இருந்ததை விட இப்போ கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் இந்த மாதிரி கலந்து விடும்போது அது ஒரு அல்வா போல் எல்லாம் ஒன்று சேர திரண்டு வருது பாருங்கள். இந்த பதம் வரணும். இல்லை நீங்கள் கையில் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா ஒரு பால் மாதிரி உங்களுக்கு உருண்டு திரண்டு வரணும். இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த பதம் வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு நெய் தடவன ட்ரேயில் வந்து கொட்டிக்கலாம். ஏதாவது ஒரு பிளேட்டில் கூட நீங்கள் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அழுத்தி விட்டு சமப்படுத்திக்கலாம். இது சூடாக இருக்கும்போதே நம்ம செஞ்சிடணும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உங்களுக்கு செட் ஆகாது. இப்போ இதை நல்லா அழுத்தி கொடுத்துட்டு மேலே நல்லா சமமாக இருக்க மாதிரி இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இது சூடாக தான் இருக்குது. சூடாக இருக்கும்போதே நம்ம ஒரு கத்தியால் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ஆறுனதுக்கப்புறம் எடுக்கும்போது அழகாக எடுக்க வரும். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அது மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மொதல் கொஞ்சம் இந்த மாதிரி நேராக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குறுக்க கட் பண்ணோம்னா ஒரு ஸ்கொயர் ஷேப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் பெருசாகவோ சின்னதாகவோ எப்படி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கட் பண்ணியாச்சு. இதை அப்படியே வச்சிடலாம், நல்லா ஆறட்டும். ஒரு அரை மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ இது நல்லா ஆறி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த பகுதியில் கத்தி வச்சு அழுத்தி கட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக எடுக்கிறதுக்கு வந்துடும். இந்த மாதிரி ஒரு தடவை கட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்தோம்னா அழகாக ஒன்று ஒன்றா எடுக்க வரும். இதை நீங்கள் வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு பதினஞ்சு நாள் வரைக்கும் வெளியில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது ஒரு முப்பது நாள் வரைக்குமே உங்களுக்கு கெடாமல் இருக்கும். வெறும் தேங்காய் சர்க்கரை மட்டும் இருந்தால் போதும், இந்த ரெசிபி நம்ம வந்து செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு தேங்காய் பர்ஃபியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தேங்காய் பர்ஃபி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you friends.